Hi everyone. Matale பிரதேசத்திலே அமைந்துள்ள பிரபல பாடசாலைகளில் ஒன்றான அஜ்மீர் தேசிய பாடசாலையிலே நேற்று பாரிய தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. மாத்தளை உக்குவளை பிரதேசத்திலே அமைந்துள்ள பாடசாலையிலே இந்த பாரிய தீ விபத்து நேற்று இரவு எட்டு மணி அளவிலே இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். மாத்தளை மாவட்டம் உக்குவளை பிரதேசத்திலே அமைந்துள்ள தேசிய பாடசாலையான அஜ்மீர் தேசிய பாடசாலையில் நேற்று பாரிய தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. நேற்று இரவு எட்டு மணி அளவிலே இந்த பாரிய தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. மின் கசிவின் ஊடாகவே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகின்றது. இந்த தீ விபத்தின் காரணத்தினால் பாடசாலையில் அமைந்துள்ள மிக முக்கியமான கட்டட தொகுதி தீக்கிரையாகியிருந்தது. இந்த கட்டடத்திலே பாரிய அளவில் தீப்பற்றிய நிலையில் கட்டடத்திலிருந்து அதிகளவான தளபாடங்கள் உட்பட பல பொருட்கள் தீக்கிரையாகியிருந்தது. இந்த தீ விபத்து உடனடியாக கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கான மிக முக்கியமான காரணம், குறிப்பிட்ட பாடசாலையிலே பாதுகாப்பு கடமைகளில் யாரும் இல்லாத நிலையிலே இந்த பாடசாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான பிரபலமான பெரிய பாடசாலை ஒன்றில் பாதுகாப்பிற்கு ஆள் இல்லாத நிலையிலே இந்த தீ விபத்தை கட்டுப்படுத்துவதற்கு தாமதமாகியுள்ளது. பொதுமக்களும் தீயணைப்பு படையினரும் இணைந்து பின்னர் இந்த தீயினை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்தனர். என்றாலும் அதிகளவான சொத்துக்கள் தீக்கிரையாகி இருந்தது. எனவே இவ்வாறான பாடசாலைகள் மாத்திரமன்றி அனைத்து பாடசாலைகளுக்கும் பாதுகாப்பு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அவ்வாறான நிலையிலே இவ்வாறான அசம்பாவிதங்களை மக்களுக்கு பாதுகாப்பு பிரிவிற்கு உடனடியாக அறிவிப்பதற்காவது முடியும். பாரிய அளவில் தீப்பற்றிய நிலையிலே ஊர் மக்கள் பார்வையிட்ட நிலையில், போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில், தீயணைப்பு படைக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையிலே இந்த தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருந்தது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.